ஜாலியான டைமில் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவை பார்க்கலான்ட்டு ஆசைப்பட்றேன். ஸோ இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணுற விஷயம் வந்து கற்கும் மனநிலை, Learning mind set. So இந்த மைண்ட் செட்டில் ஸோ நிறைய டிப்ஸு நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன், அது உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உங்கள் வீட்டில் பிள்ளைகள் ஸ்கூல் படித்தாலோ இல்லை காலேஜ் படித்தாலோ இல்லை வேறு ஏதாவது லேர்னிங்கில் படிக்கும்போது இந்த விஷயங்களை வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னாக்கா அந்த லேர்னிங் வந்து அந் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த நல்ல பயனுக்கு சப்போர்ட் பண்ணும். ஓகேவா? சரி, இப்போது நம்ம விஷயத்துக்கு போவோம். முதல் பாயிண்ட், வீட்டில் கற்று வகுப்பறையில் அந்த கற்றது சார்ந்து நடத்தும் போது தெளிவு பெற்றால் ஆக்டிவ் கிளாஸ் என்கேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த லேர்னிங் இன்வால்மெண்ட் வரதோடு இல்லாமல் ஸோ அது லேர்னிங் வந்து ஸ்டார்ட் ஆன ப்ரா கரெக்டான முறையில் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ அது சம்மந்தப்பட்ட பேசிக் ஏதோ கொஞ்சம் இருந்தது அப்படின்னாக்கா அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா கிளாஸ் என்கேஜ்மெண்ட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா ஃபேஸ் டு ஃபேஸ் கற்பதால் ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து என்ன ஆகும், ஸோ நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஃபேஸ் டு ஃபேஸ் கற்ப கற்பதால் என்ன ஆகும் அப்படின்னாக்கா ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படின்ற ஒரு கான்செப்ட் கிடைக்கும். அது வந்து அந்த லேர்னிங் விஷயங்களை யூஸ் பண்ணுறதுக்குரிய ஒரு மெச்சூரிட்டியை கொடுக்கும். அடுத்த டிப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா using games, points and reward to boost motivation. So இந்த விஷயங்களை லேர்னிங் டைமில் பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னாக்கா FUH driven learning, F U H, FUH driven learning. இது நெட்டில் போட்டிங்கனாக்கா பெருசாக இருக்குது. ஸோ அதனால் நிறைய யூசேஜ் இருக்குது, நீங்கள் போட்டு பார்த்துக்குங்க. அடுத்து students work on real life projects to solve problems. So இந்த மாதிரி அவங்களோட டே டு டே லைஃப்பில் அந்த படித்த கான்செப்டை பேஸ் பண்ணி சால்வ் பண்ண சொல்லி கொடுக்கறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா creativity, team work and innovation. So லைஃப்பில் படித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னாக்கா அதில் இந்த மூணு விஷயந்தான் வந்து பேக் போன். என்னது? Creativity, team work and innovation. So இது மூணும் வந்து சப்ஜெக்டை மட்டும் படிச்சுட்டு போகாமல் அந்த படித்த கான்செப்ட்டு சப்ஜெக்டை மட்டும் படிச்சுட்டு போகாமல் அந்த படித்த கான்செப்டை வந்து என்ன பண்ண முடியும்? ஸோ நேரம் வரும்போது கரெக்டான வடிவத்தில் பயன்படுத்த முடியும். ஓகேவா? So creativity, team work and innovation அப்படின்றதுல நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு பேஸ் நல்லது போட்டு தரீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த லேர்னிங் ஸ்டைல்ஸ் வந்து அவங்க லைஃப்பில் ஷைனாக சப்போர்ட் பண்ணும். ஓகே, அடுத்த பாயிண்ட் வந்து learner explore by asking question and investigating. So கேள்வி கேட்டு தெளிவு பெறுறதும் அப்புறம் இன்வெஸ்டிகேட் பண்ணுறதும் இந்த மாதிரி ஒரு லேர்னிங் நடந்ததுனாக்கா அந்த லேர்னிங் வந்து பேர் வந்து curiosity led di discovery curiosity led discovery அப்படின்ற ஒரு ப்ராசஸ் வந்து கொடுக்கும். ஸோ இது சம்மந்தப்பட்ட டீட்டெயிலும் நெட்டில் போனீங்கன்னாக்கா நிறைய இருக்குது, தெரிஞ்சுக்குங்க. அடுத்து group based learning through group discussion அப்படின்றது வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா, ஸோ கம்யூனிகேஷன் அப்படின்ற ஒரு மாடலுக்கு வந்து அது சப்போர்ட்டாக இருக்கும். குரூப் பேஸ்டு லேர்னிங்கும் டிஸ்கஷன் த்ரூ டிஸ்கஷன் வழியாகவும் பண்ணக்கூடிய அந்த லேர்னிங் வந்து கம்யூனிகேஷன் அப்படின்ற ஒன்றுத்துக்கு பேசுகிறதுக்குன்னு உரிய அந்த தோணிகள், ஸ்டைல்ஸ் அதெல்லாம் உருவாக்குறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ அடுத்த ஸ்டெப்பு, அடுத்த டிப்பு வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, instruction tailored to each learner's pa pace and style அப்படின்ற முறையில் நீங்கள் படிச்சீங்கனாக்கா பர்சனலைஸ்டு லேர்னிங், தனிப்பட்ட முறையில் ஒருத்தன் அவனோட லேர்னிங் ஸ்டைல்ஸை வெளிப்படுத்துறது வந்து instructions tailored to each learner's pace and style அப்படின்ற பேட்டர்னை உங்கள்கிட்ட எஜுகேஷனில் கொண்டு வரும்போது உங்களுக்கும் தனித்துவமான அந்த லேர்னிங் ஸ்கில்ஸை வந்து எக்ஸ் வெளிப்படுத்த முடியும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா learning by doing and reflecting on experiences. இந்த ஸ்டெப்பில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்கா ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ் அப்படின்ற ஒரு லேர்னிங் அப்ரோச் வந்து உங்கள்கிட்ட ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ அது வந்து உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னாக்கா நிறைய இடங்களில் எஜுகேஷன் மட்டும் கிடையாது, ஸோ நிறைய அந்த படித்தவன் அப்படின்றதுக்கான அந்த குணாதிசயங்கள் இந்த ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ் தான் வந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் நிறைய சப்போர்ட் பண்ணும். அடுத்த டிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா Builds focus, em empathy and emotional balance. இதில் வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸும் வெல்பீயிங்கும் வந்து ஒரு மெச்சூரிட்டி ஆகும். ஸோ எமோஷ்னல் பேலன்ஸ், எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸும் வெல்பீயிங் தான் வந்து நம்ம வாழ்க்கையோட ஆரோக்கியத்தை டிட்டர்மின் பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம். வேலை வந்து முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸும் வெல்பீயிங்கும் வந்து நம்ம வாழ்கிறதுக்கான ஒரு பேசிக்கு ட்ராக். ஸோ அதனால் இதில் வந்து என்னது, builds focus, empathy and emotion balance. இது வந்து லேர்னிங் நடக்கும்போது கொஞ்சம் கரெக்டாக பார்த்து ரீச் ஆக பார்த்துங்க. Next, short repeated learning sessions with with break. இந்த இந்த ரெண்டு step, shorts repeated learning sessions with break, இது வந்து என்னத்துக்கு ஆகும் அப்படின்னா லாங் டேர்ம் ரிட்டன்ஷன், ரொம்ப நாள் ஞாபகம் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கிறது, திரும்ப திரும்ப படிக்கிறது. ஸோ வித் பிரேக் கூட இது பண்ணுறதுனால லாங் டேர்ம் ரிட்டன்ஷன் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். அடுத்து real world problems guide critical thinking and reasoning. Real world problem guide critical thinking and reasoning. இது என்ன ஆகும் அப்படின்னாக்கா அனலிட்டிக்கல் ஸ்கில் அப்படின்றத வந்து டெவலப் பண்ணி கொடுக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா connects school lessons with outdoor and real life experience. So இது வந்து என்ன ஆகும் அப்படின்றது, இந்த இதில் வந்து ஸ்கூல் லெசன்ஸை வந்து கனெக்ட் பண்ணி படிக்கிறதுனால அவுட்டோர் மற்றும் ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு இது வரும். இதனால் என்ன ஆகும்னா ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வந்து ட்ரைன் ஆகும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா involves movement and hands on tracks for learning. அதுக்கு வந்து என்ன ஆகும், அது என்னத்தை கொடுக்கும் அப்படின்னா kinesthetic learning. So physical engagement and memory, இது ரெண்டுத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறது வந்து கனஸ்தட்டிக் லேர்னிங். ஸோ இந்த மாதிரி அந்த லேர்னிங் மைண்ட் செட்டை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சூப்பராக அமைச்சு தரோமோ அவ்வளோவும் சிறப்பாக அமையும். உங்களோட கமெண்ட்ஸை இதில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.